நிலம் வளம் வெற்றி. Welcome back to Harsha properties. உங்கள் கனவுகளை எங்களோடு சேர்ந்து நிஜமாக்குங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் இருக்கிற கடவூரில் தாங்க இருக்கோம். இந்த இடம் கடவூர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. இந்த ஊர்லேருந்து நம்ம இடம் வரைக்குமே ஒரு 30 அடி பாதையும் நம்மக்கிட்ட இருக்குது. குறிப்பாக இந்த கடவூருன்ற பகுதியில் முழுக்க முழுக்க செம்மண் பூமி தாங்க இருக்குது. நம்ம பார்க்க போகிற இடமும் ஒரு செம்மண் பூமி தாங்க. ஒரு செம்மண் பூமின்றனால விவசாயத்துக்கு ஏற்றாற் போல தாங்க இருக்குது. இந்த இடம் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு விவசாய நிலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான இடமா அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த இடத்துக்கு வர்ற வழியில் நிறைய நீர்நிலைகளும் குட்டைகளும் காணப்படுதுங்க. அடுத்ததாக இந்த இடத்தோட அமைப்பை பற்றி சொல்லணும்னா, இது ஒரு பசுமையான மலையை ஒட்டி தாங்க இருக்குது. இது மலையை ஒட்டி இருக்குன்றனால நிறைய ஓடைகளோட கனெக்ட் ஆகிருக்குங்க. அடுத்தபடியாக இந்த இடத்தோட கிரவுண்ட் வாட்டரை பற்றி பார்த்தோன்னா, இந்த இடம் மலையொட்டி இருக்குன்றனால நமக்கு கிரவுண்ட் வாட்டர் இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த ஒட்டி நிறைய பேர் விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலம் ஊரை ஒட்டி இருக்கனால நமக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னா நமக்கு ஈஸியாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்குறது என்னென்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இபி சர்வீஸ் இருக்கிறதுன்றது ஒரு முக்கியமான ஒன்றுங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா இந்த நிலத்தை சுற்றிலுமே இபி போஸ்ட்டுகள் இருக்குங்க. ஸோ இதுக்குன்னு நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. அடுத்தபடியாக இந்த இடத்தோட விலையை பற்றி பார்ப்போங்க. இந்த இடத்துக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பர் ஏக்கருக்கு 10 லட்சம் மட்டும்தாங்க கோட் பண்ணுறாங்க. இங்கே நம்மக்கிட்ட மொத்தம் 6 ஏக்கர் நிலம் இருக்குங்க. இந்த விலை இந்த இடத்த கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, முக்கியமாக இந்த கடவூருன்ற ஏரியாவை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு ரீசனபிளான ப்ரைஸாக தாங்க எங்களுக்கு தெரியுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஈஸி போட்டு பார்த்துக்கலாம். ஸோ பத்திரம் முடிக்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
பிற மாவட்டங்களில் இதே மாதிரி குறைஞ்ச விலையில் இருக்கிற ஒரு தரமான நிலங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏற்றால் போல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஏரியாவிலே எங்களால் நிலங்களை ரெடி பண்ணி தர முடியுங்க. இன்னும் இந்த இடத்த பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. இது மாதிரி இன்னும் குறைஞ்ச விலையில் நல்ல நிலங்களை நாங்கள் உங்களுக்கு இனி வரும் வீடியோக்களில் நாங்கள் கொண்டு வருவோங்க.
அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸின் மனமார்ந்த நன்றிகள்.